வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் புவேந்தினி அல்போன்ஸ்,
ஹெமல்டீனா யூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்பு செய்திகள். முதியோரின் இருப்பு முழு சமுதாயமும் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு. பேராயர் பாலியா.
கிறிஸ்து பிறப்பு வியப்படைவதற்குரிய ஒரு சிறப்பு தருணம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
ஜூபிலி ஆண்டில் சமூகங்களுக்குள் அன்பு பிணைப்பை ஏற்படுத்தி உறவுகளை வலுப்படுத்துவோம். நத்தார் செய்தியில் யாழ்மறை மாவட்ட ஆயர்.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் கைதிகளுடன் ஒளிவிழா.
யாழ்மறை மாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு கூட்டத்தில் 60க்கு அதிகமானவர்கள் பங்கேற்பு. விரிவான செய்திகள். கிறிஸ்து பிறப்பு வியப்புக்குரிய ஒரு சிறப்பு தருணமாகும். ஒளிரும் விளக்குகள், பரிசு பொருட்கள், இனிமையான பாடல்கள் மகிழ்ச்சிக்குரிய வியப்பை எமக்கு ஏற்படுத்துவதுடன் இயேசுவின் பிறப்பை தரிசிக்க சென்ற இடையர்கள், 3 அரசர்கள் மற்றும் ஏனையவர்கள் அவர் முன்பாக வியப்படைந்ததையும் சுட்டிக்காட்டிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இது விலங்குகளையும் இயற்கையையும் கூட உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக அமைகிறதெனவும் தனது செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். இவ்வியப்பு கிறிஸ்துவின் பிறப்பில் மட்டும் வரையறுக்கப்படுவதில்லை. நமது முழு வாழ்க்கையும் கடவுள் நமக்கு வழங்கியுள்ள வியப்புக்குரிய ஒரு கொடை. நாம் ஒவ்வொருவரும் தனித்துவம் கொண்டவர்களாக இருப்பதுடன் ஒவ்வொரு நாளுமே நமக்கு சிறப்பானதாக அமைவதையும் இச்செய்தியில் எடுத்துரைத்துள்ளார்.
நம் சமூகத்தில் வாழும் மூத்த குடிமக்கள் அவர்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள் குறித்த முதிர்ச்சியான உணர்வுடன் நடத்தப்பட வேண்டும் என வாழ்வுக்கான திருப்பீட கழகத்தின் தலைவர் பேராயர் வின்சென்சோ பாலியா அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். வத்திக்கானுக்கான வெளிநாட்டு தூதுவர்களுடன் வத்திக்கானில் இடம்பெற்ற மாநாட்டில் உரையாற்றிய பேராயர் பாலியா அவர்கள் முதியோரின் உரிமைகள் குறித்த உடன்பாட்டு ஒப்பந்தத்தை வெளியிட்டதோடு முதியோரை ஒரு பிரச்சனையாக பார்க்காமல் முழு சமுதாயமும் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார். அரபு மற்றும் ஐரோப்பிய சமூகங்களில் முதியோரின் இருப்பு குறித்து மீண்டும் சிந்தித்தல் என்ற தலைப்பில் இடம்பெற்ற இம்மாநாட்டில் முதியோருக்கான நல ஆதரவு பணிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்து வலியுறுத்தப்பட்டது.
முதியோரின் மாண்பு பாதுகாக்கப்படுதல், அவர்களை பொறுப்புடன் பராமரிப்பதற்குரிய நம் கடமைகளும் அவர்களின் உரிமைகளும் என்பது குறித்தும் இம்மாநாட்டில் பேராயர் எடுத்துரைத்தார். அத்துடன் கருணை கொலைக்கு எதிராக நாம் ஒவ்வொருவரும் செயலாற்ற வேண்டிய கடமையை வலியுறுத்திய பேராயர் அவர்கள், முதியோரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக இருப்பதால் அவர்களின் இருப்பு நமக்கு பெரும்பலம் என்பதனையும் வலியுறுத்தியுள்ளார்.
மனித அவதாரம் கொண்ட இயேசுவின் அன்பை நினைக்கும் கிறிஸ்துமஸ் காலத்தில் நாம் மனித உறவுகளில் நம்பிக்கையையும் மன்னிப்பையும் அமைதியையும் ஏற்படுத்த வேண்டும் எனவும், பலரின் மீட்புக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் இறைமகன் நம்மை தேடி வந்தது போல நாமும் பலரை இன்று தேடிச் செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம் எனவும் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் வெளியிட்டுள்ள கிறிஸ்துமஸ் செய்தியில் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு கிறிஸ்துமஸ் விழா எதிர்வரும் ஜூபிலி ஆண்டின் ஆரம்பமாக அமைவதால் சிறப்பம்சம் பெறுகிறது என தெரிவித்துள்ள ஆயர் அவர்கள், ஜூபிலி ஆண்டிற்குள் நுழையும் நாங்கள் நமது குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுக்குள் அன்பு பிணைப்பை ஏற்படுத்தி உறவுகளை வலுப்படுத்துவோம் எனவும், ஒருவரோடு ஒருவர் கொண்டிருக்கின்ற கசப்பான காழ்ப்புணர்வுகளை துண்டித்து மன்னிப்பின் மக்களாகி நற்செய்தி விழுமியங்களை வாழ்வில் கடைபிடித்து உலகமாயைக்குள் சிக்கி வன்முறையுள் வாழும் வாழ்வை வெறுத்து ஒளியின் மக்களாவோம் என அழைப்பு விடுத்துள்ளார்.
யாழ்மறை மாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு கூட்டம் கடந்த 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை தியாகரன் அவர்களின் தலைமை, செயலாளர் அருட்தந்தை கமல்ராஜ் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இக்கூட்டத்தில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து ஜூபிலி ஆண்டு அது தொடர்பாக யாழ் மறை மாவட்டத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஜூபிலி சிலுவை மற்றும் அதன் பங்கு தரிசிப்பு பற்றியும் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை கிளேயர் அவர்கள் கலந்து திருவழிபாடு தொடர்பாகவும் விளக்க உரைகள் வழங்கினார்கள். தொடர்ந்து யாழ் மறை மாவட்ட திருவழிபாடு சார்ந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் பங்குகளின் பிரதிநிதிகள், மறைக்கோட்ட திருவழிபாட்டு இணைப்பாளர்கள், ஆணைக்குழு பொதுநிலை உறுப்பினர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், துறவற சபை பிரதிநிதிகள் என 60க்கும் அதிகமானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிறைச்சாலை ஆன்மீக இயக்குனரும் புனித பத்திரிசியார் கல்லூரி அதிபருமான அருட்தந்தை திருமகன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை யாவிஸ் அவர்களின் தலைமையில் திருப்பலியும், தொடர்ந்து திருச்சிலுவை சுகநல நிலைய தாதிய மாணவர்களின் கரோல் கீதங்களுடன் இணைந்த கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் அருட்தந்தை திருமகன் அவர்களின் முயற்சியினால் பங்குத்தளங்கள் ஊடாக மக்களிடமிருந்து பெறப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் பொதி செய்யப்பட்டு கைதிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டன.
அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், போலீஸ் அதிகாரிகள், சிறைச்சாலை அதிகாரிகள், பணியாளர்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
யாழ்மறை மாவட்ட இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டி 15ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ்மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மையத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை BRAIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்போட்டியில் மறைக்கோட்ட போட்டிகளில் முதலிடங்களை பெற்ற 5 குழுக்கள் பங்கு பற்றியிருந்தன. இப்போட்டியில் சுன்னாகம் பங்கு முதலாம் இடத்தையும், மணற்காடு பங்கு இரண்டாம் இடத்தையும், நாவாந்துறை பங்கு மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன.
யாழ்மறை மாவட்ட CATHOLIC சட்டவாளர் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட சட்டவாளர்களுக்கான சிறப்பு ஒன்று கூடல் நிகழ்வு 15ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவர் பேராசிரியர் அருட்தந்தை போல் ரொஹான் அவர்கள் கலந்து சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து சட்டத்தரணிகளுக்கான கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், நீதிபதிகள், சட்டத்தரணிகள், சட்டத்துறை மாணவர்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர். யாழ்மறை மாவட்ட CATHOLIC சட்டவாளர் அமைப்பு மறைமாவட்ட பொதுநிலையினர் கழகத்தின் ஓர் அங்கமாக செயல்பட்டு சட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி அவை தொடர்பான ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறது.
மருதனார்மடம் கிறிஸ்தவ இறையியல் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்து பிறப்பு மகிழ்கீதங்கள் நிகழ்வு கடந்த 14ஆம் தேதி சனிக்கிழமை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்பணியாளர் கமலகுமாரன் அவர்களின் தலைமையில் ஆழ்ந்த துயரம் அன்பின் செயலுருவம் எனும் கருப்பொருளில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தற்கால சூழலை பிரதிபலிக்கும் கிறிஸ்து பிறப்பு மகிழ்கீதங்கள் இறையியல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்களால் இசைக்கப்பட்டதுடன் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜெகன்குமார் கூஞ்சே அவர்களால் அருளுரையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் இறைமக்கள், அருட்பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலி புனித சவேரியார் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு கடந்த 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனி பாலா அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் 8 சிறார்கள் முதன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள். இத்திருப்பலியில் அருட்தந்தை சந்திரபோஸ் அவர்களும் கலந்து சபித்தார்.
முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 19ஆம் தேதி வியாழக்கிழமை அங்கு நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் திரு உமா மகேஸ்வரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் மாவட்ட செயலகத்தால் முல்லைத்தீவு மறைக்கோட்ட மாணவர்களிடையே நடாத்தப்பட்ட பேச்சு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. அருட்தந்தை அகஸ்டின் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் மேலதிக மாவட்ட செயலாளர் திரு குணபாலன், முல்லைத்தீவு செயலக உத்தியோகத்தர்கள், பணியாளர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவு மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் குருக்கள் துறவிகளுக்கான கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த 19ஆம் தேதி வியாழக்கிழமை புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆண்கள் விடுதியில் நடைபெற்றது.
மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை அண்டனி பிள்ளை அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வழிபாடும் தொடர்ந்து அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை அன்புராசா அவர்களால் மனித தேடல் எனும் தலைப்பில் கருத்துரையும் வழங்கப்பட்டது. வன்னி கரிதாஸ் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சபஜீவன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் 50 வரையான குருக்கள் துறவிகள் பங்கு பெற்றிருந்தனர்.
இந்தியாவிலிருந்து வருகை தந்து தர்மபுரம் பங்கில் பணியாற்றும் வியாகுல அன்னைமரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளின் மடத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த வியாகுல அன்னை கெபியின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அக்கெபி திறப்பு விழா கடந்த 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்வில் தர்மபுரம் பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கோலின் அவர்கள் கலந்து கெபியை ஆசீர்வதிக்க மட தலைமை அருட்சகோதரி டெக்லா மேரி அவர்கள் அதனை திறந்து வைத்தார். தொடர்ந்து திருப்பலி நடைபெற்றதுடன் இந்நிகழ்வில் சபை முதன்மை ஆலோசகர் அருட்சகோதரி ஆண்டனி கேஸ்பர், நிதி முகாமையாளர் அருட்சகோதரி குவைட்லின், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மறைப்பணியாளரான கேண்டி நகர் புனித ஜோவான் நினைவு நாள். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் மறைசாட்சியான புனித ஸ்தேவான் விழா. 2004ஆம் ஆண்டு சுனாமி ஆழிப்பேரலை இயற்கை அனர்த்தத்தின் 20ஆம் ஆண்டு நினைவு நாள். இயற்கை அனர்த்தத்தினால் உயிரிழந்த மக்களுக்காக மன்றாடுவோம். டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நற்செய்தியாளரும் திருத்தூதருமான புனித யோவான் விழா. டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை மறை சாட்சியரான மாசில்லா குழந்தைகள் விழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
தீவக மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் மறையாசிரியர்களுக்கான ஒளிவிழா கடந்த 14ஆம் தேதி சனிக்கிழமை சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல மண்டபத்தில் நடைபெற்றது. சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல பரிபாலகரும் மறைக்கோட்ட மறையாசிரியர் இணைப்பாளருமான அருட்தந்தை ஜெகன்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் மறையாசிரியர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. யாழ் மறை மாவட்ட அகவொளி குடும்ப நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனவர் பிள்ளை டேவிட் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், தீவக மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ரெக்னோ மற்றும் யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியோக் வின்சன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், யக்ஜி அமைதிகள் நேசக்கரங்கள் பணியக இயக்குனர் அருட் சகோதரர் ஜெனிஸ்டன் பெனடிக்ட் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வு தீவக மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் 70க்கும் அதிகமான மறையாசிரியர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
இந்தியாவிலிருந்து வருகை தந்து தர்மபுரம் பங்கில் பணியாற்றும் வியாகுல அன்னைமரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகள் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பு கடந்த 17ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
யாழ் புனித மடத்தினார் சிறிய குறுமடத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 19ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் குறுமட மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான கௌரவிப்புகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வரும் குறுமட முன்னாள் அதிபருமான அருட்தந்தை கிருபாகரன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நிகழ்வை சிறப்பித்தார்.
மாதகல் சென்ட் தோமஸ் ரோக பெண்கள் பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட பரிசளிப்பு மற்றும் ஒளிவிழா நிகழ்வுகள் கடந்த 16ஆம் திகதி திங்கட்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் திருமதி பெலிசிட்டா ரமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் மாணவர்களால் ஆற்றுகை செய்யப்பட்ட நல்ல மேய்ப்பன் நாட்டுக்கூத்தும் மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்ஸ்டன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரி உப அதிபர் அருட்தந்தை ரெனார்ட் செரில்ன சுமன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், மாதகல் பங்கு தந்தை அருட்தந்தை ரோய் பேடினன் மற்றும் சண்டிலிப்பாய் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் திரு ரவிமோகன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளையோர் விவகார அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்ட பண்பாட்டு பெருவிழாவும் கண்காட்சியும் கடந்த 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை MANNAR நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் திரு பேட்ரிக் டிரஞ்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வு பண்பாட்டு பவனி, பாரம்பரிய பொருட்கள் கண்காட்சி மற்றும் இயல் இசை நாடக நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் திரு வேதநாயகன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வடமாகாண பிரதி செயலாளர் திரு இளங்கோவன் அவர்கள் மற்றும் MANNAR மறைமாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், நாட்டுக்கூத்து கலைஞர் கலாபூசணம் மாசிலாமணி அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர்.
மானிப்பாய் புனித அன்னாள் ரோக்கத்தக்க பாடசாலை மாணவிகள் 2023-2024 கல்வியாண்டில் இணைப்பாடவிதான செயற்பாடுகளில் வெற்றி பெற்று கௌரவிப்புகளை பெற்றுள்ளார்கள். மாணவி செல்வி வைஷ்ணவி நிரோஜியன் அவர்கள் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற தேசிய இலக்கிய விழா கவிதை ஆக்க போட்டியில் முதலாம் இடத்தை பெற்று 20ஆம் திகதி கொழும்பு அலரி மாளிகையில் தேசிய இலக்கிய விருதை பெற்றுக்கொண்டதுடன் செல்வி அஸ்வினி செல்வகுமார் இந்து சமய அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கான தேசிய ஆக்கத்திறன் கட்டுரை போட்டியில் முதலாம் இடத்தை பெற்று வருகின்ற 23ஆம் திகதி திங்கட்கிழமை கொழும்பு ராமகிருஷ்ணன் மண்டபத்தில் விருது பெறவுள்ளார். அத்துடன் மாகாண ரீதியில் பாடசாலைகளுக்கிடையில் நடைபெற்ற தரம் 6 மாணவர்களுக்கான ஆங்கில சொல்வதெழுதுதல் போட்டியில் பங்கு பெற்றிய செல்வி சர்மிகா ஆனந்தவேல் அவர்கள் மாகாண மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்று தேசிய மட்ட போட்டிக்கு தெரிவாகியுள்ளார்.
யாழ்மறை மாவட்டத்தில் பணியாற்றும் துறவற சபை அருட் சகோதரிகளுக்கான கிறிஸ்துமஸ் ஒன்று கூட 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் யாழ்மறை மாவட்ட ஆயரில்ல கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைமாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வு 100 வரையான அருட் சகோதரிகள் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ்மறை மாவட்ட CATHOLIC ஆசிரியர் சங்க ஒளிவிழா 21ஆம் திகதி சனிக்கிழமை இன்று யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்ஸ்டன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மானுவேல் பிள்ளை டேவிட் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், பாசையூர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
யாழ் பல்கலைக்கழக நல்லாயன் ஆன்மீக பணியகமும் கிறிஸ்தவ நாகரிக துறையும் இணைந்து முன்னெடுத்த ஒளிவிழா கடந்த 19ஆம் தேதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக கைலாசபதி அரங்கில் நடைபெற்றது. துறை தலைவர் பேராசிரியர் அருட்தந்தை போல்ரோகான் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கரோல் கீதங்கள், குழு நடனம் என்பன இடம்பெற்றன. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜபரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராசா, பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை, யாழ்மறை கோட்ட முதல்வரும் யாழ் பேராலய பங்குத்தந்தையுமான அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும், நலன்புரி நிலைய இயக்குனர் பேராசிரியர் சசிகேஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வு பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கனடா மொன்றியல் மீட்பின் அன்னை மறைத்தள சிறுவர் மற்றும் இளையோரை இணைத்து முன்னெடுத்த ஒளிவிழா மறைத்தள பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் சிங்கராஜர் அவர்களின் தலைமையில் Mary Queen of God Sanctuary ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. மொன்றியல் அகுன்ஸ்டிக் காற்றிவல மேஜர் எமிலி துயிலியர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட இந்நிகழ்வில் நடனம், நாட்டிய நடனங்கள், அபிநய நடனங்கள், வில்லுப்பாட்டு, நத்தார் பாடல்கள் போன்ற கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் ஒளிவிழாவையொட்டி நடாத்தப்பட்ட ஓவியம், பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. கலை நிகழ்வுகளில் சிறப்பு நிகழ்வாக புனித திருமுழுக்கு யோவான் நாட்டுக்கூத்தும் மேடையேற்றப்பட்டது. தேசம் கடந்தாலும் தேன் தமிழோடு தவழும் மறைத்தள ஒளிவிழா நிகழ்வில் குருக்கள், அருட்சகோதரிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வை ஆலய அருட்பணி சபை, ஆலய நிதி பரிபாலன சபை, வழிபாட்டுக்குழு, மரியாயின் சேனை, மறைக்கல்வி தமிழ் ஆசிரியர்கள் இணைந்து சிறப்பான முறையில் முன்னெடுத்திருந்தார்கள்.
MANNAR மறை மாவட்டத்தில் பணியாற்றும் மறையாசிரியர்களுக்கான ஒளிவிழா கடந்த 14ஆம் தேதி சனிக்கிழமை MANNAR புனித செபஸ்டியார் பேராலய மண்டபத்தில் நடைபெற்றது. MANNAR மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை அந்தோணி மரியதாசன் குரூஸ் ரொக்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வு கலை நிகழ்வுகளுடன் தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட விவிலிய வினாவிடை போட்டியில் 100 புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற மறையாசிரியர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. MANNAR மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வு அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், மறை ஆசிரியர்கள், கல்விசார் பிரமுகர்கள் என 300க்கு அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
திருகோணமலை மறைமாவட்ட சமூக தொடர்பாடல் மையத்தால் மறைமாவட்ட பங்கு பாடகர் குழாமினருக்கிடையில் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டி கடந்த 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தொடர்பாடல் மைய இயக்குனர் அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைமாவட்ட மேய்ப்பு பணி சபை பணியகத்தால் தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூலமாக இடம்பெற்ற இப்போட்டியில் 13 குழுக்கள் பங்கு பற்றியிருந்தன. தமிழ் மொழி மூலமான போட்டியில் பாளையூற்று புனித லூர்து அன்னை ஆலயம் முதலாம் இடத்தையும், புனித மரியாள் பேராலயம் இரண்டாம் இடத்தையும், குவாடலூப் அன்னை ஆலயம் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டதுடன் சிங்கள மொழி மூலமான போட்டியில் ஆண்டான்குளம் புனித வேளாங்கண்ணி ஆலயம் முதலாம் இடத்தையும், சைனாபாய் புனித அந்தோனியார் ஆலயம் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன.
MANNAR மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி தேர்வு கடந்த 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை அந்தோணி மரியதாசன் குரூஸ் ரொக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் MANNAR மற்றும் வவுனியா நிர்வாக மாவட்டத்திற்குரிய மாணவர்களுக்கிடையே நடாத்தப்பட்ட இப்பரீட்சைக்கு 13,000க்கு அதிகமான மாணவர்கள் தோற்றியிருந்தனர். கொரோனா தொற்று மற்றும் காகித தட்டுப்பாடு போன்ற காரணங்களால் இடைநிறுத்தப்பட்டிருந்த இப்பரீட்சை 5 ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் இவ்வருடம் நடாத்தப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
பண்டத்தரிப்பு பங்கு மறைக்கல்வி மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் நிகழ்வு கடந்த 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நாவாந்துறை பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கிறிஸ்துமஸ் செய்தியை வழங்கியதுடன் சில்லாலை பங்கு தந்தை அருட்தந்தை BRAIN அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டார்.
கருவி மாற்றுத்திறனாளிகள் சமூக வள நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கருவி நிறுவன தலைவர் திரு கணபதி சர்வானந்தா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வு யாழ் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட் சகோதரி லுமினா போல்ராஜ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கருவி நிறுவன வளவாளர் கவிஞர் திரு டானிய சவுந்தரம் மற்றும் இன்பத்தேன் மென்பான நிலைய உரிமையாளர் திரு ரஞ்சன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர்.
யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் சபை குருவும் தற்போது இந்தியா நாட்டில் உளவியல் கற்கை நெறியை மேற்கொள்பவருமான அருட்தந்தை JUSTIN மற்றும் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு தாயார் ஜோசப் சலேட்டம்மா அவர்கள் 19ஆம் திகதி வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். அருட்தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் அன்னாரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். முதியோரின் இருப்பு முழு சமுதாயமும் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு. பேராயர் பாலியா.
கிறிஸ்து பிறப்பு வியப்படைவதற்குரிய ஒரு சிறப்பு தருணம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
ஜூபிலி ஆண்டில் சமூகங்களுக்குள் அன்பு பிணைப்பை ஏற்படுத்தி உறவுகளை வலுப்படுத்துவோம். நத்தார் செய்தியில் யாழ்மறை மாவட்ட ஆயர்.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் கைதிகளுடன் ஒளிவிழா.
யாழ்மறை மாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு கூட்டத்தில் 60க்கு அதிகமானவர்கள் பங்கேற்பு. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் புவேந்தினி அல்பா.
KEAMLTEENE யூதாசேகர்.